விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு, இந்த மாநாடு வெற்றி பெற்றதா வெற்றி பெறவில்லையா? தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு இந்த மாநாடு என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது? தமிழ்நாட்டு அரசாங்கம் என்ன அறிவிப்பு செஞ்சிருக்கிறாங்க? அதே மாதிரி இந்த மாநாட்டை பயன்படுத்தி இந்த இன்டலெக்சுவல்ஸ் அடியாட்கள் இருப்பாங்க இல்லையா, ஊடகத்தில் உட்காந்துக்கிட்டு பேசுவாங்க சில இன்டலெக்சுவல்ஸ் அடியாட்கள். ஸோ அவங்க இந்த மாநாட்டை எப்படி எப்படிலாம் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டாங்க. அதே மாதிரி இந்த மாநாட்டில் நடந்த ஒரு சில வீடியோ கிளிப்பிங்ஸை வச்சு ஊடகங்கள் எப்படி எப்படிலாம் சித்தரிச்சாங்க, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, மொத்தத்தில் இந்த மாநாடு சக்சஸா சக்சஸ் இல்லையா அப்படின்றத இந்த காணொலியை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிடுவோம். அதாவது ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, ட்விட்டரு இதில் வந்த ஃபோட்டோஸு, இதில் வந்த செய்திகளை வச்சு நான் ஒன்றும் வீடியோ போடலை. ஸ்பாட்டுக்கு நேற்று நான் டைரெக்டாக போயிருந்தேன். அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய இந்த மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாட்டுக்கு நான் ஸ்பாட்டுக்கு போயிருந்தேன். ஸ்பாட்டுக்கு போனதுனால தான் இதில் இருக்க உண்மைத்தன்மைகளை சொல்லுவதற்கு தார்மீக உரிமை, தார்மீக கடமை வந்து நமக்கு இருக்குது. சரியா, அதை பதிவு பண்ணிக்கிறேன். முதல்ல டிஸ்பிளேல ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் காட்டுறேன். இந்த ஃபோட்டோஸை பாருங்கள். இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் எடுத்து சமூக வலைத்தளங்களை வைரல் பண்ணி கொண்டிருக்கின்ற ஃபோட்டோஸ். இந்த ஃபோட்டோஸ்லாம் பாருங்களேன். இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே ஏதோ சொல்ல வருது. யார் இவங்க எல்லாமே, எதற்காக இந்த thirumavalavan என்று சொல்லப்படுகின்ற இந்த நபரை வந்து அப்படியே தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க? இருக்கிற எல்லா வேலை ஒட்டி விட்டுவிட்டு இவர் வாங்கப்பா மாநாட்டுக்கு வாங்கப்பா அப்படின்னு சொன்னோன்னே, அதுவும் இப்போதான் நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி வெல்லும் ஜனநாயகம் அப்படின்னு ஒரு மாநாடு நடத்தினாரு. அந்த மாநாட்டுக்கு வாங்கின காசு கப்பு கூட இருக்கும், கடன்கள் கூட இருக்கும். ஆனால் அந்த கடன்கள் எல்லாத்தையும் பொருட்படுத்தாம நீங்க மாநாட்டுக்கு வாங்க, நமக்கு ஒரு தார்மீக உரிமை இருக்குது, தார்மீக கடமை இருக்குது, இந்த மக்களை காப்பாற்ற வேண்டிய கடமைகள் இருக்குது, பொது சமுதாய மக்களை காப்பாற்ற வேண்டிய கடமைகள் இருக்கு, வாங்கப்பான்னு கூப்பிட்ட உடனே அவர் கூப்பிட்டாரே அப்படின்னு சொல்லி தன்னுடைய புள்ள குட்டியெல்லாம் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு வண்டியில சோத்து பொட்டலங்கள்லாம் ஏற்றிக்கிட்டு, சில பேர் வந்து கேஸ்லாம் வச்சு சோறாக்கிக்கிறாங்க சாலையோரங்கள்லாம் பார்த்தேன். ஸோ இந்த மாதிரி அவர் அழைத்த உடனேயே கூப்பிட்ட குடலுக்கு ஓடோடி வருகின்ற இந்த மாதிரி லட்சோப லட்ச தொண்டர்கள் எத்தனை கட்சிக்கு கிடைக்கும்? ம் ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல. ஸ்பாட்ல அவர் வந்து என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளேன்னு சொன்னோடனே எனக்கும் புல்லரிச்சிச்சு. அந்த கோஷங்கள் இருக்குல்ல, அந்த முழக்கங்கள் இருக்கு இல்லையா, அந்த மக்களுடைய ஆர்ப்பரிப்புகள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே கேட்டோன்னே எத்தனை அவதூறுகள் சரி, thirumavalavan என்று சொல்லப்படுகின்ற அந்த மாமனிதன் மேல எத்தனை அவதூறுகளை இந்த இன்டலெக்சுவல்ஸ் அடியாட்கள் என்ற பேர்ல இருக்கிற சமூக வலைத்தளங்களை உட்காந்துட்டு நொட்ட சொல்கின்ற நபர்கள் எத்தனை பேர் சொன்னாலும் சரி, அது எல்லாமே தவிடுபடி ஆயிரும். ஏன்னா கண்ட காட்சிகள் இன்னைக்கு சமூக வலைத்தளங்களை உட்காந்து திருமாவர்களுக்கு எதிராக ஒரு சில விமர்சனம் எழுதுறாங்க தெரியுமா, அவங்க யாருமே மாநாட்டுக்கு போயிருக்க மாட்டாங்க. அங்கொன்றும் இங்கொன்றும் காட்சிகளை பார்த்துட்டு தான் அவையெல்லாம் பதிவுகள் போடுவாங்க. ஆனால் அப்படி கிடையாது. அந்த மாநாட்டுக்கு போய் பார்த்தா தெரியும், அங்கே இருக்கிற நபர்கள், அந்த அங்கே மாநாட்டுக்கு வந்த நபர்கள் எல்லாமே உணர்வுகள் ரீதியாக பிணைக்கப்பட்ட நபர்களுங்க. அவங்கள நீங்க வந்து அவ்வளோ இதாக பிரித்து எடுத்துட முடியாது. உணர்வுகள் ரீதியாக ரத்தமும் சதையுமாக பிணைக்கப்பட்ட மக்கள். அப்படியே ரத்தத்திலிருந்து அப்படியே சதையிலிருந்து பிச்சு எடுத்தாலும் அந்த மக்களை நான் கொண்டு போக முடியாது. ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க, thirumavalavan இந்த மக்களுக்கு என்ன பண்ணிட்டாருன்னு கூட கேட்பாங்க. ஆனா கடைக்கோடி இருக்க கிராமங்கள் இருக்கு இல்லையா, அந்த கிராமத்தினுடைய கன்னங்கள் இருக்கு இல்லையா, கன்னங்கள் தரை இருக்கு இல்லையா, அந்த தரை சொல்லும் எத்தனை முத்தங்களை வாங்கியிருக்கு தெரியுமா? திருமாவர்களுடைய பாத முத்தங்களை இந்த கடைக்கோடில் இருக்க கிராமங்கள் எத்தனை முத்தங்கள் வாங்கியிருக்கும் தெரியுமா? அதனால பாதிக்கப்படுகின்ற மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது களத்துல போய் அந்த மக்களுக்கு நேரடியாக நின்று ஆதரவு தெரிவிக்கின்ற ஒரு நபர், ஆறுதல் தெரிவிக்கின்ற ஒரு நபர் அது thirumavalavan மட்டும்தான். இவரை பத்தி சொன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம், ஆனால் கண்டென்ட்டுக்குள்ள போயிடும் நம்ம, சரியா? ஓகே, ஸோ இந்த மாநாடை பயன்படுத்தி ஒரு சில நபர்கள் எல்லாமே அவதூறுகள்லாம் பரப்பியிருக்காங்க. அந்த அவதூறுகள் என்னென்ன அப்படின்றத இந்த காணொலியில் நம்ம ஒரு சில விளக்கங்கள் எல்லாமே கொடுத்துருவோம். முதல்ல ஒரு செய்தி தொலைக்காட்சியில் என்ன பண்றாங்க, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாநாட்டில் தொண்டர்கள் ரகளை அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த வீடியோ நானும் பார்த்தேன். அது எப்படி போட்டிருக்காங்கன்னா, கடைசியில் வர வீடியோ கிளிப்பிங் எடுத்து முன்னாடி போடுறது, முன்னாடி வந்த வீடியோ கிளிப்பிங் எடுத்துட்டு கடைசியில் போடுறது, இந்த மாதிரி அட்டாச் பண்ணி தொண்டர்கள் ரகளை அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. நான் ஸ்பாட்டில் இருந்தனால அந்த நான் சொல்கிறேன். அதாவது வழக்கம் போல விடுதலை சிறுத்தை கட்சியின் மாநாடு நடக்கிறப்ப அந்த பார்வை தெரியாது, thirumavalavan எங்கே இருக்காருன்னு தெரியாது இல்லையா? அதனால கட் அவுட்ல ஏறிண்டு தான் பார்ப்பாங்க சில நபர்கள்லாம், இளைஞர்கள்லாம் பார்ப்பாங்க. அதை நம்ம பல காட்சிகளில் பார்த்துருக்கோம், பல மாநாடுகளை பார்த்துருக்கோம். அந்த மாதிரி தான் thirumavalavan வந்து பேசுகின்ற பொழுது அந்த ஒரு சில தோழர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கட் அவுட்ல ஏறிண்டு அவர் வந்து பார்க்குறாங்க தீர்மானங்கள் வாசிக்கிறப்ப. அப்போ ஒரு மைக்கப்பட்டு சொல்றாரு, தம்பி கட் அவுட்ல ஏறாதீங்கப்பா, மாநாடை சீர்குலைக்காம நடந்துக்கிறாங்க, இறங்குப்பா அப்படின்னு சொல்றாரு. ஸோ இறங்குப்பான்னு சொல்லிடுறாரு. சொன்னோடனே அவங்களும் இறங்கிறாங்க. இறங்குனதுக்கு பின்பாக நிறையா தோழர்கள் அங்கே வந்திருந்த விருந்தினர்கள் எல்லாமே உரையாற்றுறாங்க. உரையாற்றி முடித்ததற்கு பின்பாக கடைசியாக thirumavalavan உரையாற்ற போறாரு. எப்பொழுதுமே thirumavalavan உரையாற்றுகின்ற பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பசங்க இருக்காங்க இல்லையா, தொண்டர்கள், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா முன்னாடி இருக்கிற பேரிகார்டை தாண்டிட்டு அவர் கீழே வந்து நின்றுக்குருவாங்க. அவர் ஸ்டேஜில் நிப்பாப்புல கீழே வந்து நின்றுக்குருவாங்க. அவர் பேசுறதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்பொழுதுமே என்ன பண்ணா ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கும். இந்த விஐபி நபர்கள் எல்லாமே உட்காந்துருப்பாங்க, அந்த வரிசையில் உட்காந்துருப்பாங்க. ஸோ அதை தாண்டி வந்து தொண்டர்கள் வரமாட்டாங்க. ஆனால் thirumavalavan பேசுகின்ற பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பேரிகார்டெலாம் தாண்டி முன்னாடி வந்துருவாங்க. ஸோ இந்த கட்டவுட்டில் நிற்காதீங்கப்பா, மாநாடா சீர்குலைக்காம நடந்துக்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்லி thirumavalavan சொன்ன அந்த வீடியோ கிளிப்பிங்கை வெட்டி எடுத்துக்கிட்டானுங்க அந்த ஊடகங்கள். அதே மாதிரி கிளைமேக்ஸில் அந்த thirumavalavan பேச ஆரம்பிக்கும் பொழுது அந்த நபர்கள்லாம் முன்னாடி வந்துடுறாங்க இல்லையா, இப்படி thirumavalavan நிற்பாருன்னா அப்படி கீழே பார்ப்பாங்க, அந்த இடத்துக்கு வராங்க இல்லையா. ஸோ அந்த வீடியோ பைட்ஸ் இது ரெண்டையும் ஒன்றா ஒட்டி வச்சு என்ன பண்ணுறாங்க, thirumavalavan மாநாட்டில் ரகளை. மூணாவது என்னன்னா, thirumavalavan பேசி முடிச்சிடுறாரு, உரையை முடிச்சிடறாரு, எல்லாரும் பாதுகாப்பாக வீடு செல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிடறாரு. முடித்ததற்கு பின்பாக கையை கட்டி வாயை பொட்டி பாட்டு போடுறாங்க. அந்த பாட்டு போட்ட உடனே கீழே இருந்த தொண்டர்கள் மேலே போயிடறாங்க, ஸ்டேஜுக்கு மேலே போயிடுறாங்க. ஸ்டேஜுக்கு மேலே போய் மேலே போய் மாநாடு முடிஞ்சுனே ஒரு ஆட்டம் போடுறாங்க. ஸோ இதையும் மொத்தமாக இந்த மூணு கிளிப்பிங்கும் சேர்த்து Thirumavalavan சொல்ல சொல்ல கேட்கவில்லை. அதாவது மேலே இருக்கிறாங்க, மேலேருந்து கீழே வந்துடுறாங்க, பேரிகார்டை தாண்டி வராங்க, தாண்டி வந்து மாநாடு நடந்து இருக்கும் போதே மேலே ஏறி ஆட்டம் போடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃப்ரேமிங் செய்கின்ற வேலையில தான் இந்த மீடியாக்கள்லாம் இறங்கியிருந்தாங்க. அதனால் ஒரு ஊடகத்துக்கென்று ஒரு அறம் இருக்குது. அந்த அறம் தவறி பேச வேணாம், சொல்ல வேணாம். ஒரு ஹைப்போதெட்டிக்கல் ஒன்று இருக்கும் இல்லையா? ஹைப்போதெட்டிக்கல்னா வந்து இட்டுக்கட்டி பேசுறது, ஒருவேளை இருக்குமோ யூகங்கள் அடிப்படையில் பேசுறது. ஒருவேளை thirumavalavan வந்து இந்த கூட்டணியில் இருப்பாரா, இங்கே இருப்பாரா, இங்கிட்டு போயிருவாரா, இங்கிட்டு வந்துருவாரா, இதெல்லாமே ஹைப்போதெட்டிக்கல், அதாவது அனுமானங்கள் அடிப்படையில் பேசுறது, ஓகேவா? ஆனால் இதெல்லாம் டைரக்டாகவே இருக்கிற ஆதாரங்கள். thirumavalavan வந்து கீழே இறங்குமான்னு சொல்றாரு, அதுக்கு பின்பாக கிளைமாக்ஸில் பேசுறாரு. இது எல்லாமே வந்து ஆதாரங்கள், கண்ணுக்கு தெரிந்த ஆதாரங்கள், லட்சோப லட்சம் மக்கள் பார்த்துக்கிறாங்க அந்த காட்சியை. ஆனால் அது எல்லாத்தையுமே வந்து பொய்ன்னு சொல்கிற மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எல்லா கிளிப்பிங்கையும் வெட்டி ஒட்டி அதை ஒரே கிளிப்பிங்காக சேர்த்து வெறும் முப்பது செகண்டுக்குள்ளே வந்து ஒரு வீடியோ போட்டு இந்த மாதிரி thirumavalavan மாநாட்டில் ரகலை அப்படின்னு போடுறீங்கன்னா அற்பத்தனமான செயல்பாடுகள், அற்பத்தனமான செயல்பாடுகள். அதனால் வந்து மக்கள்கிட்ட வந்து எதை காட்டணுமோ எதை காட்டக்கூடாதோ அப்படின்ற விஷயத்தில் இந்த ஊடகங்கள் அரசியல் பண்ணுறாங்க. அது ரொம்ப தப்பு, சரியா? சரி, ரெண்டாவது ஒரு விஷயத்தை பதிவு பண்ணணும். அதாவது திருச்சி சூர்யா, இதுக்கு தனியாகவே ஒரு வீடியோ நான் போடுறேன், இருந்தாலும் பட் ஷார்ட்டாக சொல்லிடுவான். ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி திருச்சி சூர்யாட்ட பேட்டி எடுக்கிறாங்க. அதான் மதிப்பிற்குரிய திருச்சி சிவாவுடைய பையன் திருச்சி சூர்யாட்ட பேட்டி எடுக்கிறாங்க. அதில் திருச்சி சூர்யா வந்து இத்தனை நாட்களாக நாம் தமிழர் கட்சியை தான் ரொம்ப அவதூறு பரப்பிக்கிருந்தாப்புல. ஆனால் திடீர்னு வந்து விடுதலை சிறுத்தை கட்சி மேலே அவதூறு பரப்ப ஆரம்பிச்சாப்புல ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி. அந்த வீடியோ கூட ஒன் இண்டியாவில் போச்சுன்னு நினைக்கிறேன். அதில் அவர் சொல்கிறாரு, மாநாடு நடந்தா தானே, மாநாடு நடந்தா உக்காளி அப்படியே சொல்கிறாப்புல, உக்காளி மா மாநாடு நடந்தா தானே அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பதிவு பண்ணார். இவர் என்னமோ வந்து ஒரு பேக்ட்ராஃபில் இருந்துட்டு பல சோர்ஸ்லாம் எடுத்து அதன் மூலமாக அரசியல் களம் வந்து இப்படி தான் போகும் அப்படின்ற மாதிரி ஒரு தீர்மானிக்கின்ற நபர் மாதிரி, இல்லை எல்லாமே எனக்கு வந்து பேக்ரவுண்ட் நடக்கிற விஷயங்கள், உளவுத்துறையில் எனக்கு கொடுக்குற ரிப்போர்ட்லாம் எனக்கு மட்டும் தான் தெரியும் அப்படின்ற மாதிரி ஃப்ரேமிங் செய்யும் விதமாக thirumavalavan maanadu வந்து நடக்காது, அதாவது சில பேர் போய் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி இட்டுக்கட்டி பேசும் விதமாக அந்த திருச்சி சூர்யா பேசியிருந்தார். ஸோ நான் அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தேன். ஏன்னா திருச்சி சூர்யா திருச்சி சிவாவுடைய பையன், மேபி அவருக்கு ஒரு சில தரவு கூட தெரிந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி நமக்கும் கூட ஒரு சில எண்ணங்கள்லாம் இருந்துச்சு. ஸோ அதனால் மாநாடு நடந்துருச்சு அப்படின்னா அதை கம்பேரிசன் பண்ணி வீடியோ போடுவோம் அப்படின்றக்காகவே அந்த வீடியோ அன்னைக்கு டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தேன். மாநாடும் நேற்று சக்ஸஸ்ஃபுல் நடந்து முடிஞ்சுச்சு. அதனாலேயே ட்விட்டர் வலைத்தளத்தில் அவருக்கே டேக் பண்ணி நான் போட்டிருந்தேன். ஸோ அப்போ என்னன்னா இது மூலமாக என்ன அப்படின்னா, இவங்க வந்து ஃப்ரேமிங் செய்கிறாங்க, இவங்க சொல்கிறதான் கரெக்டு, இவங்க சொல்கிற விஷன் இருக்கு இல்லையா, அந்த விஷனின் அடிப்படையில் தான் நடக்குது. எங்களுக்கு அங்கொன்றும் இங்கொன்றுமாக சோர்ஸ்லாம் வந்து இருக்குது. அதாவது இப்போ எப்படி சவுக்கு சங்கர் சொல்லுவார் இல்லையா, ஒரு அனுமானத்தின் அடிப்படையில் ஒரு சில விஷயங்கள் சொல்லுவார் இல்லையா, ஸோ அந்த மாதிரி எங்களுக்கு தெரிந்த விஷயங்கள் நாங்கள் இறக்கி விட்ட உளவுத்துறைகளின் அடிப்படையில் எங்களுக்கு வந்த செய்திகளின் அடிப்படையில் நாங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டான விஷயமா இருக்கும் அப்படின்ற மாதிரி திருச்சி சூர்யா நினச்சிக்கிட்டு பேசினாப்புல. ஒருவேளை திருச்சி சூர்யா அவர்கள் சொன்னது உண்மை, அவருக்கு வந்து சோர்ஸ்கள் நிறைய இடத்துல கிடைக்குது அப்படின்றது உண்மை அப்படின்னா இன்னைக்கு மாநாடு நடந்திருக்காரு இல்லையா. ஆனால் மாநாடு சக்ஸஸ் நடந்து முடிஞ்சிருச்சு.
அப்ப திருச்சி சூர்யா அவர்கள் இது நாள் வரைக்கும் சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஃப்ராடு ஃப்ராடு ஃப்ராடு. இனி வரப்போகும் காலங்கள்லையும் அவர் சொல்லுகின்ற விஷயங்கள்ல உண்மைத்தன்மைகள் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றது சொல்லவே முடியாது, சரிங்களா? ஸோ இதுக்கு தனியாக நம்ம ஒரு வீடியோ போடணும்னு நினச்சிக்கிருந்தேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் கேட்கணும், அவர்கிட்ட கேட்க வேண்டிய விஷயத்துக்கு தனியாக ஒரு வீடியோ போட்டுருவோம். ஸோ மூன்றாவது, இன்டெலெக்சுவல்ஸ் அடியாட்கள் சொல்லி ஒரு சில நபர்கள் சமூக வலைத்தளங்கள் இருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாநாட்டினுடைய நோக்கம் என்ன? மது ஒழிப்பு, அவ்வளோதான். மது ஒழிப்பு, மதுவை ஒழிக்கணும், அவ்வளோதான். மதுவை ஒழிப்பதற்காக ஓரணியில் யார் யாரெல்லாம் மது ஒழிப்பு கொள்கையில வந்து ஈடுபாடாக இருக்கிறாங்களோ அவங்க எல்லாத்தையும் ஓரணியில் நம்ம அணி சேர்க்கணும் அப்படின்றதான் நம்மளுடைய நோக்கம், அந்த மது ஒழிப்பு மாநாடுடைய நோக்கம். ஆனால் இந்த சமூக வலைத்தளம் உட்காந்துக்கிட்டு இன்டெலெக்சுவல்ஸ் அடியாட்கள்ன்ற பேரில் இருக்கிறது, அதாவது இன்டெலெக்சுவல்ஸ் அடியாட்கள்னு யாருன்னு சொல்லிடுறேன். அவங்க வந்து ஒரு கட்சியை சார்ந்து இருப்பாங்க. நம்மளுடைய ஒரு தோழமை இயக்கம்னே வச்சுக்கோங்களேன், அது கொள்கை நண்பர்கள் கூட வச்சுக்கோங்களேன். அந்த கட்சியை வந்து ஆதரிக்கின்ற நபர்களாக இருப்பாங்க. அந்த கட்சியுடைய கொள்கை கோட்பாடுகளை விட இல்லை அந்த கட்சியோட விடுதலை சிறுத்தை கட்சியுடைய வளர்ச்சி கொஞ்சம் அதிகமாக தெரியுது, மக்கள் மத்தியில் பேசப்படுகின்றது அப்படின்னா இந்த இன்டெலெக்சுவல்ஸ் அடியாட்கள் என்ன பண்ணுவாங்கன்னா உள்ள வந்து சமூக வலைத்தளம் வந்து உட்காந்துக்கிட்டு விடுதலை சிறுத்தை கட்சி எந்த அளவுக்கு டேமேஜ் பண்ண முடியுமோ, இத்தனை நாட்களாக ஆதரித்து கொண்டிருந்த நபர்களும் கூட விடுதலை சிறுத்தை கட்சி எப்படிலாம் டேமேஜ் பண்ணணுமோ அதற்காக வந்து இருக்கிற கதைகள்லாம் கட்டவிழ்த்து விடுவாங்க, நோக்கங்களை திசை மாற்றுவாங்க. ஸோ இந்த வேலையை தான் இன்டெலெக்சுவல்ஸ் அடியாட்கள் பார்ப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த மாநாட்டு விவகாரத்திலையும் கூட இந்த இன்டெலெக்சுவல்ஸ் அடியாட்கள் என்ன பண்ணாங்கன்னா சமூக வலைத்தளம் உட்காந்துக்கிட்டு மாநாட்டினுடைய நோக்கம் மது ஒழிப்பு, ஆனால் ராஜாஜிக்கு ஏன் கட் அவுட் வச்சீங்க அப்படின்ற மாதிரி ஒரு அவதூறை பரப்பிக்கிருந்தாங்க. ஏன் ராஜாஜி கட் அவுட் வைக்கக்கூடாதா? ராஜாஜி கட் அவுட் எதற்காக thirumavalavan வச்சாரு? காரணம் என்ன? மது ஒழிப்பு கொள்கையில வந்து அவரும் ஈடுபாடு உடைய நபராக இருந்ததன் விளைவுகளால தான் அவர் கட் அவுட் வச்சாரு. கட் அவுட் தானே வச்சாரு. ஆனா இன்னைக்கு இருக்கிற கொள்கை நண்பர்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சில கட்சிகள் என்ன பண்ணாங்க, அந்த காலத்துல ராஜாஜி கூட கூட்டணி வைக்கலையா? கூட்டணி வச்சா தேர்தலை சந்திச்சாங்க. அப்ப தேர்தல் கூட்டணி வச்சு தேர்தலை சந்திச்சதெல்லாம் அவங்களுக்கு பெரிய விஷயமா தெரியல, தேர்தலை சந்திச்சு பெரிய விஷயமா தெரியல. அதே மாதிரி வந்து அந்த ராஜாஜி அவர்கள் நம்ம முத்தமிழர் கரண கலைஞர் அவர்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ற மாதிரி தொட்டு கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம், ஒரு போட்டோ ஒன்று இருக்குது. அந்த போட்டோ வந்து சிலை வடிவமாக செஞ்சு அதை வந்து புலகாகிதம் அடைந்து கொள்வதெல்லாம் உங்களுக்கு பெரிய விஷயமா தெரியல. ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சி ராஜாஜி கட் அவுட் வச்சது பெரிய விஷயமா தெரியுது. இன்னும் ஒரு சில இன்டெலெக்சுவல்ஸ் அடியாட்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, மது ஒழிப்பு கொள்கை தான் முக்கியமான விஷயம் அப்படின்னா ராமதாஸ் கூப்பிடலாம்ல, ராமதாஸ் முதலமைச்சராக இருந்தாரா? ஆ முதலமைச்சராக இருந்தாரா? இல்லை முக்கிய தலைவராக இருந்தாரா? கேள்வி இருக்கு இல்லையா? அங்கே யார் யார் போட்டோ வச்சிருந்தாங்க? தந்தை பெரியார் அவர்கள் போட்டோ வச்சிருந்தாங்க. தந்தை பெரியார் அவர்கள் யாரு? ஆக சிறந்த ஒரு தலைவர். வேற யாரு? அறிஞர் அண்ணா வச்சிருந்தாங்க. அறிஞர் அண்ணா அவர்கள் எதுக்கு வச்சாங்க? மதுக்கடையில மூடினார் அவரு. அறிஞர் அண்ணா அவர்கள் மதுக்கடையில் மூடினார், அதுக்காக கட் அவுட்டு. அடுத்து ராஜாஜி அவர்கள், அவர் அவர் மேல ஆயிரம் விமர்சனங்கள் இருக்குது. ஆனால் அவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சருங்க, முதலமைச்சராக இருந்திருக்காது, மது ஒழிப்பு கொள்கையில ஈடுபாடாக இருந்த நபர் அவர். அப்போ அவருக்கு கட் அவுட் வைக்கல என்ன தப்பு? ஆனால் ராமதாஸ் யாரு? ராமதாஸ் அவர்கள் வந்து நம்ம முதலமைச்சராக இருந்தாரா?
அதனால நான் சொன்ன மாதிரி நீங்க சார்ந்த கட்சிக்கு நீங்க உண்மையா இருங்க. இந்த இன்டெலெக்சுவல்ஸ் அடியாட்களை பார்த்து சொல்றேன், நீங்கள் சார்ந்த கட்சிக்கு நீங்க உண்மையா இருங்க, தப்பு கிடையாது. ஆனா உங்களுடைய கட்சியை விட அடுத்த கட்சி வந்து மக்கள் மத்தியில பேசுபொருளாக மாறுகின்றது, பெரியார் வந்து வளர்ச்சி அடையுது அப்படின்ற காரணத்துக்காக, அதுவும் அறத்தோட வளர்ச்சி அடையுதுன்ற காரணத்துக்காக, அவங்க அறத்தோட வந்து வளர்ச்சி அடைந்தாலும் கூட அவங்க பின்பற்றுகின்ற அறம் என்பது சரியில்லை அப்படின்னு சொல்லி அவங்க டவுன் பண்ண நினைக்கிறீங்க பாத்தீங்களா? இதான் இன்டெலெக்சுவல்ஸ் அடியாட்கள். முழுக்க முழுக்க ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற இன்டெலெக்சுவல்ஸ் அடியாட்களுக்கு ஒரு சில விஷயம் சொல்லிக்கிறேன். நீங்க என்னதான் அவதூறு பரப்புங்களேன், நீங்க என்னதான் அவதூறு பரப்புங்க, சமூக வலைத்தளம் உட்காந்துக்கிட்டு அப்படியே அவதூறு பரப்புங்க, திருமா என்று சொல்லப்படுகின்ற அந்த மனிதனை வீழ்த்துவது என்று ரொம்ப கஷ்டம். மக்கள் மத்தியில வீழ்த்துவது என்பது ரொம்ப கஷ்டம். நீங்க வேணா வந்து பொது சமுதாய மக்கள் இருக்காங்க இல்லையா, பொது சமுதாய மக்கள்கிட்ட வந்து ஜாதி ரீதியாக அவர் அந்நியப்படுத்துவதற்கான வேலைகள்லாம் நீங்க பார்க்கலாம், இந்த இன்டெலெக்சுவல்ஸ் அடியாருக்கு பார்க்கலாம். ஆனா ஒருபோதும் பாதிக்கப்பட்ட மக்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த தளத்திலிருந்து thirumavalavan வந்து நீங்க பிரிச்சு கூட்டி வர முடியவே முடியாது. அந்த பாதிக்கப்பட்ட தளம் என்று சொல்லப்படுகின்ற அந்த விஷயத்துல பிசி வருவாங்க, எம்பிசி வருவாங்க, எஸ்சி வருவாங்க, எஸ்டி வருவாங்க, எல்லாரும் வருவாங்க, மைனாரிட்டிஸ் வருவாங்க, சரிங்களா? அதான் சொல்றேன்ல, நீங்க வேணா இன்டெலெக்சுவல்ஸ் ஆட்கள்ன்ற மாதிரி நீங்க உட்காந்து அவதூறுனா பரப்பலாம். பொது சமுதாய மக்கள் ஜாதி ரீதியாக பண்பட்ட பொது சமுதாய மக்கள்கிட்ட இருந்து thirumavalavan நீங்க அந்நியப்படுத்துவதற்கான வேலைகள் பார்க்கலாம். ஆனா பாதிக்கப்பட்ட என்று சொல்லப்படுகின்ற தளம், நான் சொன்ன மாதிரி B C, M B C, minorities, S C, S T, இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மக்களுடைய தளத்திலிருந்து திருமா என்று சொல்லப்படுகின்ற மனிதனை நீங்க ஒருபோதும் அந்நியப்படுத்த முடியாது. அதனால நீங்க எவ்வளவுதான் இன்டெலெக்சுவல்ஸ் அடியாட்கள் அவதூறு பரப்புனாலும் பாசிபிள் கிடையவே கிடையாது, சரிங்களா? ஸோ இது ஒரு விஷயம். மூன்றாவது, கடைசியாக அந்த மது மாநாடு இருக்கு இல்லையா, மது ஒழிப்பு மாநாடு. இந்த மாநாட்டின் மூலமாக thirumavalavan ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து மாலை முரசு செய்தியில ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க, வருகின்ற எட்டாம் தேதி தமிழ்நாட்டினுடைய அமைச்சரவை கூட போகுது. அது எதுக்காக? மது ஒழிப்பு வந்து படிப்படியாக எப்படி குறைக்கலாம் அப்படின்றக்காக தமிழ்நாட்டினுடைய அமைச்சரவை ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து நடத்த போறாங்க. சக்சஸ். இது thirumavalavan கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி இல்ல? இவ்வளோ அவதூறு வரப்போறீங்க, முயற்சி நடக்குதுல, மதுக்கடையில ஒரே மாதிரி ஒரே நாள்ல மூட முடியாதுப்பா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் உட்காந்து பேசுவாங்க. ஆமா, ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் மதுக்கடையில இருக்காது, திரும்ப அறிவிச்சிட்டார்ல சொல்லுவாங்க. மதுக்கடையில ஒரே நாள்ல மூட முடியாது அப்படின்ற விஷயம் எங்களுக்கும் தெரியும், விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் தெரியும். ஆனா அதுக்கான முயற்சி எடுக்காம இருந்துட முடியுமா? பார்ப்பனர்கள் மட்டும் தான் படிக்கணும், இந்த சமுதாயத்துக்காரங்க படிக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி இந்த சனாதனம் சொல்லிச்சு. பார்ப்பனர்கள் மட்டும் தான் படிக்கணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இருக்குது, அதனால நம்ம எதுவும் கேட்கக்கூடாது, நம்ம அப்படியே இருந்துட்டு போயிருவோம், அதெல்லாம் மாற்ற முடியாதுப்பா, சனாதனத்தை மாற்ற முடியாதுப்பா அப்படின்ற மாதிரி தந்தை பெரியார் நினைச்சிருந்தார் அப்படின்னா, புரட்சியாளர் அம்பேத்கர் நினைச்சிருந்தார் அப்படின்னா இன்னைக்கு நீங்களாம் படிச்சிருக்க முடியுமா? அதுக்கான முயற்சி எடுக்கணும்ல. ஒரே நாள்ல வந்து சனாதனத்தை ஒழிக்க முடியாது, ஒரே நாள்ல பார்ப்பனியத்தை ஒழிக்க முடியாது, அதுக்காக முழிக்க ஒழிக்க முடியாது என்ற காரணத்துக்காக நடவடிக்கை எடுக்காம இருந்த முடியுமா? கருத்தரங்கம் நடத்தாம இருந்த முடியுமா? மாநாடு நடத்தாம இருந்துட முடியுமா?
அதுக்கான முயற்சி செஞ்சு தான் ஆகணும். அந்த வகையில் பார்க்குறப்ப இதுவும் கூட அந்த வகையான ஒரு முயற்சி தான். இல்லை, அதனால் தப்பு தப்பு. அதனால் என் நீங்கள் என்னதான் அவதூறு பரப்புனாலும் விடுதலை சிறுத்தை கட்சியை ஒருபோதும் வீழ்த்த முடியாது என்பதை கூறிக்கொண்டு, நான் சொன்ன மாதிரி இந்த விடுதலை சிறுத்தை கிடைச்ச வெற்றி அப்புறம் டைட்டிலில் ஒரு தனியாக வீடியோ போடுறேன். அதே மாதிரி இந்த திருச்சி சூர்யாவுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஸோ வாய்ப்பு இருக்கும் தோழர் இணைந்திருங்கள். கற்பி ஒன்று சேர்த்து புரட்சி சென்று புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.